ரயில் பயணிகளுக்கு வணக்கம். கூடல் நகர் சமயநல்லூர், மதுரை கூடல் நகர், மதுரை திண்டுக்கல் ஆகிய வழித்தடங்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெற இருப்பதால் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் எட்டு வரை ரயில்களின் சேவைகளில் மாற்றங்களை ஏற்படுத்த தென்னக ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளன. இதன்படி வண்டி எண் ஒன்று ஆறு எட்டு நான்கு எட்டு Sengottai Mayiladuthurai எக்ஸ்பிரஸ் செங்கோட்டையில் காலை ஏழு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய வண்டியானது செப்டம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து, செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் முப்பது, அக்டோபர் ஒன்று, அக்டோபர் மூன்று முதல் ஏழு வரை விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, கொடைரோடு, திண்டுக்கல், வடமதுரை, வையம்பட்டி மற்றும் மணப்பாறை நிலையங்களில் நிற்காது. ரயில் பயணிகளின் தேவையை கருதில் கருத்தில் கொண்டு மானாமதுரை, காரைக்குடியில் இந்த வண்டி நிறுத்தப்படும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று இரண்டு எட்டு குருவாயூர் முதல் சென்னை எக்மோர் விரைவு. குருவாயூரில் நள் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு கிளம்பக்கூடியது. செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, அக்டோபர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று ஐந்து இரண்டு Nagercoil to Mumbai C S T வரை. நாகர்கோவிலில் காலை ஆறு பதினைந்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டியானது செப்டம்பர் இருபத்தி ஆறு மற்றும் அக்டோபர் மூன்று ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு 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 Kanniyakumari to Howrah அதிவிரைவு வண்டி. கன்னியாகுமரியில் காலை ஐந்து ஐம்பது மணிக்கு கிளம்பக்கூடியது. செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்று விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். அடுத்ததாக வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று ஐந்து நான்கு நாகர்கோவில் முதல் கச்சிக்குடா விரைவு. நாகர்கோவிலில் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு கிளம்பக்கூடிய வண்டியானது செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்று திண்டுக்கல், கரூர் வழியாக இயக்கப்படும். இறுதியாக வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு மூன்று ஒன்று Madurai to Bikaner Anuvrat express. மதுரையில் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு கிளம்பக்கூடியது. செப்டம்பர் இருபத்தி ஆறு மற்றும் அக்டோபர் மூன்று மதுரை, மானாமதுரை, காரைக்குடி வழியாக இயக்கப்பட உள்ளது.